ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸ் வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். பெரிய பெரிய உருளைக்கிழங்கா பார்த்து நான் எடுத்திருக்கேன். சிப்ஸ் போடுறதுக்கு இந்தமாரி பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். எல்லாமே தோல் சீவி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத்தோ இல்லை டிஷ்யூவோ வச்சு ஈரத்தை தான் தொடச்சி எடுத்துருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. சிப்ஸ் கட்டியை வச்சு நான் டேரெக்டாக எண்ணெய் சீவிக்கிறேன். இந்தமாரி டேரெக்டாக சீவ தெரியாதவங்க ஒரு பிளேட்டில் உருளைக்கிழங்கு சிப்ஸை வந்து சீவி வச்சுட்டு இப்படி பல்காக அள்ளி போடாமல் ஒரு ஒரு சிப்ஸாக அள்ளி போடணும், எடுத்து போடணும். ஒவ்வொரு சிப்ஸாக அந்த எண்ணெயில் எவ்வளோ ஊற்றிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாரி போடணும். எந்த சிப்ஸும் ஒன்றோட ஒன்று ஒட்டவே கூடாது. பல்காக அள்ளி போட்டிங்கன்னா எல்லாமே ஒன்றோட ஒட்டி வேகத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்தமாரி போட்டுட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது இல்லை. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் எல்லாமே அடங்கி சிப்ஸ் எல்லாமே வெந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ சிப்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த சிப்ஸுமே கலர் சேஞ்ச் ஆகாமல் போட்ட மாதிரி ஒயிட் கலர்லேயே இருக்குது. எல்லா சிப்ஸுமே சூப்பராக வெந்துச்சுன்னா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் கடைகளில் தான் வாங்க போனீங்கன்னா போட்ட ஆயிலே திரும்ப திரும்ப போட்டு ஆயில் வந்து பிளாக்காக இருக்கும், அது உடம்புக்கு நல்லது இல்லை. நீங்கள் வீட்டிலே அழகாக ரெடி பண்ணலாம். பசங்க கேட்குறப்ப தான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து அழகாக இந்தமாரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு கஷ்டமே கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதுமாரி நல்லா பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி ரெடி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்தமாரி கலர் மாறாமல் சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருளைக்கிழங்குமே சிப்ஸ் போட்டு எடுத்தாச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்டு மட்டும் தான் நான் போட்டுக்கிறேன். பசங்க வந்து காரம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சால்ட்டு மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா தனி மிளகா பொடியும் உப்பும் போட்டுக்கோங்க. தனி மிளகா பொடியும் வேண்டான்னா பெப்பரும் சால்ட்டும் போட்டுக்கோங்க. நான் சால்ட்டு மட்டும் போட்டது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எல்லோ கலரில் வந்து லேஸ் சாப்பிடுவோம்ல சிப்ஸு, எல்லோ கலர் பேக்கெட்டில் இருக்கணும் லேஸு, அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சால்ட்டியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா காரம் போட்டுக்கலாம். இது செய்யறதுக்கு கஷ்டமே இல்லை பாருங்கள். நீங்களே அழகாக வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. எந்த குழந்தைங்களும் சிப்ஸு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு ஃபேமிலி அண்ட் குட்டீஸோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.